மகாகாளேஸ்வர் எப்படி உஜ்ஜைனுக்கு வந்தார்? செம்ம கூஸ் பம்ஸான ஸ்டோரி, மிஸ் பண்ணாதீங்க. தூஷணா என்ற அரக்கன் ரெண்டு சக்திகளை வச்சிருந்தாரு. கண்ணுக்கு தெரியாம மறையக்கூடிய சக்தி மற்றும் அதை தவிர பல சக்திகள் கூட அவருக்கு இருந்துச்சு. அப்பொழுது உஜ்ஜைனை ஆண்டு வந்த மன்னன் தான் சந்திரசேனா. இவர் ஒரு தீவிர சிவபக்தர். இவரின் வழிபாட்டை கண்ட ஒரு 5 வயது சிறுவன் இவரை போல வழிபட வேண்டும் என்று ஆசைப்பட்டு வந்தார். ஆனால் காவலர்களோ அவனை வெளியே துரத்தினார்கள். அந்த சிறுவனோ காட்டிற்கு சென்று அங்கு ஒரு கல்லை எடுத்து அதை சிவலிங்க கல்லாக வழிபட்டு பின்பு உணவையும் தூக்கத்தையும் மறந்தான் அந்த சிறுவன். அரக்கன் உஜ்ஜைனை தாக்கினார். அப்பொழுது மன்னரின் வேண்டுகோளுக்கும் அந்த சிறுவனின் வேண்டுகோளுக்கும் செவிசாய்த்த Sivam காட்டிற்குள் கல்லை பிளந்து கொண்டு மகாகால், அதாவது இறப்பின் வடிவமாக வந்தார். ஓம் என்ற Sivam கூறிய அந்த ஒலி அரக்கனை சாம்பலாக்கியது. சிறுவன் வழிபட்ட அந்த கல் பின்பு மகாகாலேஸ்வராக மாறியது. மகாகாலேஸ்வர் ஆலயம் தெற்கு நோக்கியது, அதாவது இறப்பிற்கு கூட அஞ்சாத Sivam என்பது இதற்குள் அடக்கம்.